என்னாச்சுங்க, ஏன் இவ்வளவு லேட்டா வரீங்க?
ஆபீஸ்ல நிறைய வேலை இருந்தது. ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ண சொல்லிட்டாரு.
சரி, போய் குளிச்சுட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ம் ம் I love you.
ரொம்ப டயர்டா இருக்கேன்னு சொன்னீங்க, இது என்ன பெட்ரூமா?
So what?
இங்க சாப்பிடணும், மத்ததுக்கெல்லாம் பெட்ரூம் இருக்கு.
ம் ஓ, ஃபர்ஸ்ட் டின்னர், அப்புறம்
உட்காருங்க.
ம் ம் நீ உட்காரலாம்ல?
ம், உங்களுக்கு பிடிக்கும்னு கூட்டி செஞ்சு வச்சிருக்கேன். ம், மேகசின் வாங்குனீங்களா?
ஆ, இல்ல இல்ல, ஆபீஸ்ல இருந்து கொண்டு வந்தேன்.
ம், ரொம்ப வேர்க்குதுங்க. ஃபேன் ஸ்பீடா ஏத்தட்டுமா?
ம்
எனக்கு தூக்கம் வருது.
ஹேய் ஹேய் ம்
ம் ம் ஹே.
ம்
ம்.
ஹேய்.
என்னாச்சு? I don't like this.
என்ன என்ன பண்ண சொல்ற?
அத பத்தி நீங்க தாங்க யோசிக்கணும். நம்மளுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை நாள் ஆச்சு? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து.
என்ன பண்றது? நம்ம ஃபியூச்சரை பத்தி நினைச்சு பார்க்கும்போது பயமா இருக்கு. பசங்க, அவங்க படிப்பு எவ்வளவு செலவாகும் தெரியுமா?
பசங்க வேண்டாம்னா மார்க்கெட்ல காண்டம்ஸ் இருக்கு, டேப்லெட்ஸ் இருக்கு.
இந்த காண்டம்ஸ் மேலையும் டேப்லெட்ஸ் மேலையும் எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்ல. Good night.
Bad night.
ஐயா, அம்மா வீட்ல இல்லீங்களா?
இருக்காங்க, உள்ளதான் இருக்காங்க.
கொஞ்சம் இந்த கூடையை இறக்கி வைங்களேன், அம்மா காய்கறி வேணும்னு சொன்னாங்க. என்னங்க இப்படி யோசிக்கிறீங்க? மேல கைப்பட்ட ஒண்ணும் ஆயிடாது, வாங்க.
ம்
என்னங்க மேலையும் கீழையும் பாக்குறீங்க? இறக்கி வைங்க.
ம்
என்ன அப்படி பாக்குறீங்க? எந்த காய் வேணும்னு சொல்லுங்க.
அம்மா வந்துருவாங்க, இரு. வெண்டைக்காய் நல்லா எலசா இருக்கிற மாதிரி இருக்கு.
இது சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். உங்களுக்காக தான் கொண்டு வந்தேன்.
எனக்கு காலிஃபிளவர் சுத்தமா பிடிக்காது. வெண்டைக்காய் எலசா தானே இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கும், சந்தேகமே வேண்டாம். சூப்பர் டேஸ்டா இருக்கு தெரியுமா?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
காய்கறி பார்த்துட்டு இருக்கேன்.
காஃபி குடிங்க.
ம் ம்
நீங்க உள்ள போங்க.
ம்.
ம் கத்திரிக்காய் என்ன விலை?
இந்த கத்திரிக்காய் உங்களுக்கு தேவைப்படாதுமா.
அந்த வெண்டைக்காய் ஒரு அரை கிலோ, அப்புறம் தக்காளி ஒரு அரை கிலோ கொடு.
ம் சரிம்மா, வேற என்ன வேணும்?
ம் அப்புறம் இதுவும்.
ம் கொஞ்சம் தூக்கி விடுங்கம்மா.
ம் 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 ஏய் கிளம்ப.
ம் ம் கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாகக்காய், காய்மா காய்.
நீங்க
You are Rahul's wife, I'm right?
ம்
Hi Arjun, what a surprise டா. Priya, my friend Arjun.
Hi,
Arjun, my wife Priya.
hello.
nice selection. நான் அன்னைக்கு கல்யாணத்துக்கு வர முடியாம போயிடுச்சு. ஆனா இன்னைக்கு பிரியாவை பார்த்ததுக்கு அப்புறம் ஏன் மிஸ் பண்ணணும்னு வருத்தப்படுறேன். Anyway, once again happy married life டா.
Thank you.
முதல்ல அவரை உள்ள உட்கார சொல்லுங்க.
Oh sorry, உள்ள வாடா. பிரியா, காஃபி கொண்டு வா.
இத கொண்டு வரேன்.
அதான் வாங்கிட்டு வந்தேன்.
இதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லடா. எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது தெரியுமா?
அப்படின்னா கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கழிச்சு கிஃப்ட் வாங்க மாட்டேன்னு சொல்றியா?
ஹேய், அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா.
அப்புறம் ஏன் யோசிக்கிற? இங்க பாரு ராகுல், இப்ப என்னால முடிஞ்ச கிஃப்ட நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
குடுக்கிற தகுதி உனக்கு இருந்தாலும் வாங்குற தகுதி எனக்கு இல்லடா.
சொன்னா கேளு, வாங்கிக்கோடா please.
சொன்னா கேளு, வேண்டாம் ப்ளீஸ்.
காஃபி எடுத்துக்கோங்க.
காஃபி எடுத்துக்க.
Thank you. So sweet.
சக்கரை அதிகமா இருக்கா? என்ன பிரியா, சர்க்கரை அதிகமா போட்டியா?
ஓ அப்படியா, சாரி, நான் வேற காஃபி போட்டு.
No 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 no, I like this coffee. <laughs> ம் ட்ரை பண்ணா ஒர்க் அவுட் ஆயிடும் போல இருக்கே. தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ம் ம்
சொன்னா கேளு, எனக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் ஒண்ணும் வேண்டாம் ப்ளீஸ்.
ஏன்டா இப்படி அடம் பிடிக்கிற?
வேண்டாம்டா பிரியா, நான் எதுவும் வாங்குறதில்ல. ஒரு ஃப்ரெண்ட நீ இங்க வந்திருக்க, எனக்கு அதுவே போதும்.
ம் ஓகேடா, நான் கிளம்புறேன்.
அதுக்குள்ளயா
வேலை இருக்குடா.
இவ்வளவு நாளுக்கு அப்புறம் என் வீட்டுக்கு வந்திருக்க, ஒரு வாய் சாப்பிட்டாது போ. பிரியா, என்ன பார்த்துட்டே இருக்க? போய் சாப்பாடு ரெடி பண்ணு.
டேய் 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 சாரிடா, இன்னொரு நாள் வரேன்டா, தப்பா எடுத்துக்காத. ஓகே
சரிடா, நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பா சாப்பிட்டுட்டு தான் போகணும். ம்,
ஷியோர், சாப்பிடாம போக மாட்டேன்.
ஓகேடா.
வரேன் பிரியா, see you again.
ம் ம்
டேய், மறுபடியும் வரேன்னு சொல்லிருக்க, கண்டிப்பா வரணும், ஓகேவா? இன்னொரு முக்கியமான விஷயம், இது உன் வீடு மாதிரி, எப்ப வேணாலும் நீ வரலாம்.
கண்டிப்பா வருவேன்டா.
என்ன புரிஞ்சுதா?
ஓகே ராகுல், பாய்.
டேய், மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், கண்டிப்பா வரணும். ஓகே ஓகேடா, பாய்.
ஷியோரா, ம் பாய்.
அவர் அப்படி கிஃப்ட் கொடுக்கும்போது ஏன் வேணாம் சொல்றீங்க?
அதெல்லாம் காஸ்ட்லியான கிஃப்ட்ஸ். இன்னைக்கு நாம வாங்கிக்கிட்டோம்னா மறுபடியும் அதே மாதிரி காஸ்ட்லியா தான் வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கும்.
அதுக்கு
இப்ப என்னாச்சு பிரியா, நமக்கு அவ்வளவு ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் இல்ல, அதனாலதான் வேண்டான்னு சொன்னேன்.
May I come in sir? ஒரு தடவை இதை செக் பண்ணிட்டு சைன் பண்ணிடுங்க சார்.
ம்,
நீ மட்டும் என் வலையில விழுந்துட்டு இந்த மொத்த சாம்ராஜ்யத்துக்கும் நான் தான் மகாராணி. இதே சீட்ல உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் நான் வேலை வாங்குவேன்.
பெருசு விழுந்துருச்சு. ம், சைன் பண்ணுங்க சார்.
அப்படி போட அருவாள.
ம் ம்
வெரி ஹார்ட் சார். டீயே சொன்னேன், பெருசா தூண்டி விட்டப்பா.
கரெக்டா மீன் மாட்டும் போது வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டான்.
ஆ. ஆ. ஆ.